ராஜநாகம் உண்மையான நாகமே இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடியில் அச்சுறுத்தும் உருவம். அதாவது பேரை கேட்டாலே வந்து சும்மா பதறதில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அளவிற்கு உண்மையான ராஜா தான் இந்த ராஜநாகம். பெயருக்கு ஏற்றால் போல அவை வந்து ராஜாவாக இல்லை என்பது தான் காடு சொல்லும் வந்து சர்வைவல் தியரி. உலகத்தில் வந்து கொடிய விஷம் கொண்ட பாம்பு என்கின்ற ஒரு தகுதியை மட்டுமே வைத்து கொண்டு ராஜநாகம் காட்டில் வாழ்ந்து விட முடியாது. அவை முட்டையில இருந்து வெளியே வந்த நொடியில இருந்து தனித்து தான் வாழ்ந்தாக வேணும். கர்ணன் கவச குண்டலங்களுடன் வந்து பிறந்தது போலதான் ராஜநாகங்களும் பிறக்கும் பொழுதே ஆயுதங்களுடன் தான் வந்து அதாவது விஷம் பிறக்கும். வயது முதிர்ந்த ஒரு ராஜநாகத்திற்கு இருக்கின்ற அதே விஷமும் வீரியமும் வந்து குட்டிகளுக்கும் வந்து இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ராஜநாக குட்டிகளுக்கு வந்து கழுகுகளும் கீரிகளும் வந்து தேன் வலை கரடிகளும் தான் எதிரிகள்னே சொல்லலாம். அவற்றிடமிருந்து சண்டை போட்டு தப்பிப்பதே கடினம்னு தான் சொல்லணும். ராஜநாகத்தின் வாழ்க்கை என்பது மிகவும் வந்து தனித்துவமானது தான். ராஜநாகங்கள் தனிமையானவை தான். ஆனால் வந்து அவை இரையை பகிர்ந்து கொள்ளும் தங்கள் கூட்டாளியை வந்து கண்டுபிடித்த பிறகுதான் அவை தங்கள் துணையுடன் சில வாரங்கள் வந்து வாழ்கிறதாம். அவை மிகவும் வந்து மெதுவாகவே இனப்பெருக்கம் செய்கிறது. குஞ்சுகள் பொரித்த பிறகு வந்து அவை சிறிது காலம் கவனித்துக் கொள்கிறது. ராஜநாகங்கள் வலுவான நச்சுத்தன்மையை கொண்டிருந்தாலும் தற்காப்புக்காகவே நஞ்சை வந்து பயன்படுத்துகிறது. இது அவற்றின் இரையை வந்து கொல்ல உதவுகிறதுன்னே சொல்லலாம். இது உயிரியல் முறையில பார்த்தீங்கன்னா உண்மையான நாகப்பாம்பு இனத்தை சேர்ந்த பாம்பு இல்லையா. இந்திய துணை கண்டத்துல இருந்து தென்கிழக்கு ஆசியா மற்றது தென் சீனா வரை வந்து பரவியுள்ள இந்த மிக நீளமான விஷப்பாம்புகள் பரவலாக காணப்பட்டாலும் பொதுவாக மனிதர்களுடன் வந்து எதிர்படுவதில்லை. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து ராஜநாகம் என்பது ஒரு இனமல்ல, அது நாலு தனித்தனி இனங்கள் என்று கண்டறியப்பட்டிருக்கிறதா. உலகத்திலேயே உள்ள ராஜநாகத்தின் நான்கு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டா கிங் கோப்ரா, மற்றது வந்து Ophiophagus bangrass, northern king cobra, மற்றது ஓபியோபகஸ் கன்னா, மற்றது லூசன், மற்றது கிங் கோப்ரா, ஓபியோபகஸ் வந்து சல்வடனா. மேற்கு தொடர்ச்சி மலையில வாழக்கூடிய கிங் கோப்ரா அதாவது ஓபியோபகஸ் காலிங்கா கர்நாடகா மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஒரு சிறிய கிராமமாகும். இது இந்தியாவின் ராஜநாகங்களின் தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறதா. காரணம் இங்கு வந்து குறுகிய பரப்பளவில் அதிகமான ராஜநாகங்கள் வந்து காணப்படுகிறதா. அதாவது கிங் கோப்ரா பிளாக் மாம்பாவை விட வந்து பெரிது மற்றது நீளமானது. உலகின் மிக நீளமான விஷப்பாம்பு, அதாவது பதினெட்டு அடி நீளம் வரை வளருமா. தென்கிழக்கு ஆசியாவின் வந்து சில பகுதிகளில் பூர்வீகமாக கொண்ட ராஜநாகங்கள் பத்து பவுண்டுகளுக்கு மேல் வந்து எடை உள்ளதாகவும் இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் அதிக நச்சுத்தன்மை வாய்ந்தது, இருபது ஆண்டுகள் வரை வாழக்கூடியதாம். இவை அளவில் சிறிய நாகப்பாம்புகளையும் அனகொண்டாக்களையும் கூட வந்து விழுங்கக்கூடியதாம். கருப்பு மாம்பா ஆப்பிரிக்காவை வாழ்விடமாக கொண்டவைதான். அதிகபட்சமாக ஒன்பது அடி வரை நீளம் உள்ளது.
இவை பகல்லையே வந்து இரை தேடும். உடல்ல வந்து சாம்பல் நிறமாக இருந்தாலும் வாயின் உட்புறம் வந்து கருப்பாக இருப்பதால் தான் கருப்பு மாம்பா என்று அழைக்கப்படுகிறதாம். ஒரே கடியில வந்து நூறு மில்லி கிராம் நஞ்சை வந்து உட்செலுத்துமாம். அந்த அளவிற்கு நச்சுத்தன்மை உடையவையாம். இரண்டுமே கொடிய விஷமுள்ள பாம்புகள். ஆனால் வந்து இவை இரண்டுமே உலகின் வந்து வெவ்வேறு பகுதிகளில் வந்து வசிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.